Tamil தேசத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்தியாவுக்கு ஒரு முன்னுரிமை வழங்கி ஆக வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து இலங்கை தீவு ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரதேசம் என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். சீனா போன்ற ஒரு வல்லரசு ஒரு நட்புறவை பேணுறதுக்கு விரும்பி உதவி செய்கிறதுக்கு வருகின்ற இடத்துல வந்து நாங்கள் அவர்களை வந்து எதிர்க்கக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டிலையும் வந்து நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். பூகோள அரசியல் போட்டித்தன்மை மிகவும் உச்சமடைந்திருக்கின்ற நிலையிலே அதனுடைய ஒரு விளைவாக நாங்கள் ஒரு இனப்படுகொலைக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் அனுபவித்த அந்த நிலையிலே அந்த இன அழிப்புக்கு பிற்பாடு அந்த பூகோள அரசியலை கையாளுவது எப்படி என்பதை பற்றி நாங்கள் ஆழமாக சிந்தித்து வருகின்றோம். அதனுடைய ஒரு முக்கியமான விடயமாகத்தான் தமிழீழ நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர்களுக்கு இல்லாட்டி கடற்தொழிலாளர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளும் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்திய மீனவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து வந்து வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர்களுடைய தொழிலை அழித்து நாளாந்தம் வந்து ஆயிரக்கணக்கிலே அந்த படகுகள் வந்து இங்கே எங்களுடைய மீனவர்களுடைய தொழிலை அழிக்கிறன்றது அதுக்கு கண்ணுக்கு முன்னாலே தெரிஞ்சபடி அதை எதிர்ப்பது வந்து மிகவும் கடினமான ஒரு விடயம் இல்லை. ஏனென்றால் எங்களுடைய மக்களுடைய நேரடி பாதிப்பு கண்ணுக்கு தெரிகின்றது. ஆனால் அந்த பாதிப்பு ஒரு பக்கம் உச்சமடைந்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கத்தில் வந்து போட்டியாக இந்தியாவுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய சீன வல்லரசுடைய எங்களுடைய கடல் எல்லைக்குள்ளே தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய வகையிலே கடலட்டை பண்ணைகளில் இருந்து வேறு பல திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது சீன வல்லரசுடைய அந்த செயல்பாடுகள் கண்ணுக்கு சுகமாக பிடிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கவில்லை. நான் உண்மையைத்தான் சொல்லுகின்றேன். ஏனென்றால் எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் வந்து சீனாவுடைய உதவிகளோடு நடைபெறுகின்ற வேலை திட்டங்கள் தொடர்பாக சொல்லுகின்ற பொழுது அது ஆய்வுபடுத்தின குற்றச்சாட்டுகளாக முன்வைக்க முடியாத ஒரு நிலையில தான் நான் இதுவரைக்கும் நாங்கள் இருந்தோம்.
இதனால கூடுதலாக வந்து ஒரு ஊகத்தில், ஒரு சஸ்பிஷன், எங்களுடைய தொழில் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்படும் போது இறுதியில் வந்து எங்களுக்கு எதுவும் இல்லாமல் போகும் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தாலும் கூட அதை நிரூபிக்கக்கூடிய வகையில் இதுவரைக்கும் எங்களுக்கு ஆவணமயப்படுத்தப்பட்ட எந்த ஒரு சான்றிதழும் இல்லை சாட்சியமும் கிடைக்கவில்லை. அந்த வகையில் தான் உங்களுடைய புத்தகம், உங்களுடைய இந்த நூல் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கின்றது. இந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள் நாங்கள் இவ்வளவு காலமாக Tamil தேசத்துடைய இருப்பை உறுதிப்படுத்துறதுக்கு இந்த வல்லரசுகள் ஊடாக வரக்கூடிய அவர்களுடைய ஆதிக்க செயல்பாடுகளை எந்த வகையிலே நாங்கள் எதிர்நோக்கலாம் என்று தேடிக்கொண்டு அதை நியாயப்படுத்துறது, எங்களோட எதிர்ப்பை நியாயப்படுத்துறதுக்கு, அது வெறுமனே எங்களோட மக்களுடைய ஒரு பயத்தின் அடிப்படையில வந்து வெளிப்படுத்துகின்ற விடயங்களை தாண்டி நிரூபிக்கக்கூடிய வகையில எவருமே அதை நிராகரிக்க முடியாத வகையிலே அந்த கருத்துக்களை நாங்கள் முன்வைக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவையிலே நாங்கள் இருக்கின்றோம். மக்கள் எதையும் சொல்லலாம், ஆனால் அப்படி நாங்கள் குற்றச்சாட்டுறதாக இருந்தால் அதை பகிரங்கமாக பாராளுமன்றத்திலேயோ வேறு வேறு இடங்களிலேயோ வந்து சொல்றதாக இருந்தால் இந்த ஆவணமயப்படுத்தப்பட்ட ஆதாரங்கள் அத்தியாவசியம். அந்த வகையில வந்து சீனாவுடைய, விசேஷமாக சீனாவுடைய வருகை என்றது இந்த புத்தகம் ஊடாக, இந்த உங்களுடைய இந்த நூலூடாக எங்களுக்கு அதனுடைய ஆழம், அதனுடைய ஆபத்து முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்றதற்கு உங்களுக்கு முதற்கண் வந்து நாங்கள் நன்றி கூறுவது மட்டுமில்லை, எங்களை பொறுத்தவரையிலே ஒரு அரசியல் அரங்கிலே இயங்குகின்ற ஒரு அமைப்பென்ற வகையிலே விமர்சனங்கள் முன்வைக்க வேண்டிய இடத்துல தயங்காமல் அந்த விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும் என்று விரும்பி செயல்படுகின்ற ஒரு அமைப்பு. எங்களை பொறுத்தவரையிலே வந்து இந்த பூகோள ஆதிக்க போட்டியில வந்து நாங்கள் வெளிப்படையாக கூறுகின்றோம், இலங்கை தீவை பொறுத்தவரையில், அது விசேஷமாக Tamil தேசத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்தியாவுக்கு ஒரு முன்னுரிமை வழங்கி ஆக வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து இலங்கை தீவு ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரதேசம் என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லுகின்றோம். ஆனால் அதே நேரம் சீனா போன்ற ஒரு வல்லரசு இங்கு ஏதோ ஒரு வகையில் எங்களோட இலங்கை தீவிலேயோ இல்லாட்டி Tamil தேசத்திலேயோ வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு நட்புறவை பேணுறதுக்கு விரும்பி உதவி செய்யறதுக்கு வருகின்ற இடத்துல வந்து நாங்கள் அவர்களை வந்து எதிர்க்கக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாட்டிலையும் வந்து நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில வந்து எவருமே வந்து எங்களுடைய எதிரியாக இருக்கக்கூடிய, நாங்கள் எதிரியாகவும் கணிக்கவும் கூடாது.
இந்தியாவுக்கு நாங்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விடயத்திலே வந்து முன்னுரிமை கொடுக்கணும் என்றது தெளிவாக இருந்தாலும் கூட, India சில வழியிலே வந்து சீனாவுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் கூட, சீனாவை அதுக்காக வந்து கண்ணை மூடிக்கொண்டு எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு நாங்கள் இருக்கக்கூடாது. ஆனால் எங்களுடைய மக்கள், எங்களுடைய மக்களுடைய இருப்பு, எங்களுடைய மக்களுடைய உரிமைகள் சார்ந்த விடயங்களிலே அந்த வெள்ளரசுடைய நிகழ்ச்சிகளாலே பாதிக்கப்படுவதாக இருந்தால் அது எக்காரணம் கொண்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. அது யாராக இருந்தாலும் அதை நாங்கள் வெளிப்படையாகவே வந்து பேரை சொல்லி விமர்சிக்க வேண்டும். அப்பத்தான் அந்த விடயத்துக்கு ஒரு கணிசமான ஒரு அழுத்தம் அவர்கள் அதை நிப்பாட்டுவதற்கு ஏற்படுத்தும் என்ற அடிப்படையிலே இயங்குகின்ற ஒரு அமைப்பாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் அந்த வெளிப்படைத்தன்மையாக வந்து ஒரு தரப்பை விமர்சிப்பதாக இருந்தால் அது ஆதாரபூர்வமாக இருக்க வேண்டும். அதிலே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்கின்றோம். அந்த வகையிலே வந்து இந்த நூல் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து. நாங்கள் அந்த விடயங்கள் தொடர்பாக நிச்சயமாக வந்து உங்களோடையும் இந்த நெப்சோ அமைப்போடையும் நாங்கள் தொடர்ந்தும் அந்த உரையாடலை மேற்கொண்டு இதுக்குரிய நடவடிக்கைகளை இதை முதல் கட்டமாக வந்த எங்களுடைய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும், அதுக்கு மேலதிகமாக வந்து அரசு தரப்புக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய அழுத்தம், இந்த நீங்கள் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய இந்த ஆபத்துகளில் இருந்து கடற்தொழிலாளர்கள் மட்டுமில்லை, எங்களை பொறுத்தவரையில் வந்து கடற்தொழிலாளர்கள் மீது ஒரு ஆபத்து உருவாக இருந்தால் ஒட்டுமொத்த Tamil தேசத்துடைய இருப்பே அது ஒரு கேள்விக்குறியாகின்ற ஒரு விடயமாக அது நிச்சயமாக அமையும். ஏனென்றால் எங்களுடைய பொருளாதாரம் வந்து கடற்தொழிலில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தங்கியிருக்கின்றது. அந்த வகையில் வந்து நாங்கள் தொடர்ந்தும் இந்த உரையாடலை வந்து உங்களோடையும் இந்த நெப்சோ அமைப்போடையும் வந்து நாங்கள் முன்கொள்ள விரும்புகின்றோம். ரெண்டாவது விடயமாக வந்து இந்த இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பாகவும் நான் சொல்ல விரும்புவது வந்து இது நாங்கள் மட்டுமல்ல, உண்மையிலே அந்த இந்திய பிரதமரோட வந்து நாங்கள் பேசின பொழுது அங்கே இன்னும் ரெண்டு கட்சிகளும் வந்து அதில் கலந்து கொண்டவர்கள். அதிலே அந்த தரப்புகள் அனைவரும் வந்து இந்த இந்திய மீனவர்களாலே எங்கட மக்களுக்கு ஏற்படுகின்ற மோசமான பாதிப்புகள் தொடர்பாக வந்து மிகவும் உறுதியாகத்தான் சொன்னார், மிகவும் உறுதியாகத்தான் சொன்னார். ஆகவே அதில் நாங்கள் மட்டும்தான் ஏதோ சொன்னதாக கருதுவது பொருத்தமல்ல. அந்த கருத்தை நாங்கள் வலியுறுத்தின பொழுது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் நம்மிடம் கேட்டுக்கொண்டது, இந்தியாவிலே விசேஷமாக தமிழ்நாட்டிலே மீனவர்கள், இங்கே இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர்கள் தான் உண்மையிலே பாதிக்கப்படுகிறோம் என்ற கருத்து திட்டமிட்ட வகையில வந்து மூடி மறைக்கப்படுகின்றது. ஆகவே அந்த தொழிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய முதலாளிகள் அந்த கடற்தொழிலாளர்களை தூண்டி தொடர்ந்தும் அந்த சட்டவிரோத செயல்பாடுகளை செய்வதற்கு அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே வந்து வழிகளை தேடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த கடற்தொழிலாளர்கள் சொல்வது என்னென்றால், தாங்கள் இங்கே வந்து அந்த தொழில் செய்கின்ற பொழுது srilanka அரசு தான் திட்டமிட்டு தங்களை பழிவாங்கிறதாகவும், srilanka அரசு தான் அங்கால Tamil மக்களையும் வந்து பழிவாங்கிறதாகவும், ஆகவே எதிரி srilanka அரசு, ஆகவே அந்த அரசு செய்கின்ற செயல்பாடுகளுக்கு நாங்கள் அடிபணியக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் தங்களுடைய அந்த கடற்தொழிலாளர்கள் தொடர்ந்தும் அதை நம்பி இங்கே தொடர்ந்தும் இந்த வேலைக்கு முன்வருகிறார்கள். ஆகவே உங்களுடைய இந்த நூல் குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்கள் எங்களை பொறுத்தவரையிலே வந்து இந்த சமகால அரசியல், சர்வதேச அரசியல், இலங்கை தீவை மையப்படுத்தின அந்த அரசியல் விவகாரங்களோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இதனுடைய பெருமதி எத்தனையோ மடங்குக்கு மேலாக, நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கும் கூட எத்தனையோ மடங்குக்கு மேலாக இருக்கிறது என்பதை கூறி உங்களுடைய அந்த பங்களிப்புக்கு நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.